One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
நீங்க அழகா ஒரு வார்த்தை சொன்னீங்க, சீமான் கூட்டணிக்கு போக போறது இல்ல, அவர் விடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அவர் வந்து நேற்று முன்தினம் அழகா தெளிவா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, தமிழக மக்களுடைய மனநிலை, தேர்தல் மனநிலையை பார்த்து. இவங்க இங்க யாருமே தமிழக மக்கள் குறிப்பா இவங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சு ஓட்டு போடுறது கிடையாது. திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பதென்றால் அதிமுகவுக்கும், அதிமுக வரவே கூடாது அப்படின்னு நினைச்சா திமுகவுக்கும் தான் வாக்களிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உவமை கூட அதுக்கு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கூற்று வந்து ரொம்ப கரெக்டோ? அப்படிதான் தமிழக மக்கள் இதுவரை தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்களோ?
லாஸ்ட் 50 வருடங்களாக இப்படிதான் இந்த இது போயிட்டு இருக்கு. இது வந்து ஏன்னா சீமான் வந்து நிறைய விஷயம் பேசுவாரு. அப்பப்போ உண்மையை பேசுவாரு. அது மாதிரி அவர் பேசுற சில உண்மைகளை இந்த ஒரு உண்மையா எடுத்துக்கலாம். நிச்சயமாங்க. நீங்க வந்து 96 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, 96ல வந்து நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்துச்சு. 91லேருந்து 96 வரை வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்து தமிழகத்தில வந்து ஒரு ஒரு மோசமான ஆட்சியாக தான் சித்தரிக்கப்பட்டது. அதே போல பல வகையில வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ADMK and Congress வந்து அது ஒரு அலையன்ஸ் சேர்ந்தா அது வந்து அன்டிஃபீட்டபிள் ஒரு அலையன்ஸ் அப்படிதான் இருந்துச்சு. ஸோ 96ல அப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகியும், இந்த பக்கம் வந்து டிஎம்கே வந்து 91ல வந்து ஒரு டிஸ்மிஸ் செய்யப்பட்டு ரொம்ப வீக்காக இருந்தாலும், வைகோ வந்து கட்சியிலேருந்து பிறகு அது மாதிரி எல்லாம் நடந்தாலுமே வந்துட்டு ஜெயலலிதா வேண்டாம் என்கிற ஒரு மனநிலை வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகமாக இருந்தது. அந்த மனநிலையில வந்து அகைன் வந்து அதை வந்து மைலேஜ் அதிகமா பண்ணது வந்து ரஜினிகாந்த், மூப்பனார். ஸோ இது மாதிரி அவருடைய முக்கியமான மனிதர்களுடைய பேச்சு வந்து மக்களை வந்து சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் பண்ணுச்சு. ஸோ ஜெயலலிதா வேணாங்கிற முடிவு தான் அது. அதுதான் வந்து 96 ரிசல்ட். சேம் திங் அதே மாதிரி தான். இப்போ 2011ல என்னாச்சு, இந்த இலங்கை பிரச்சனையெல்லாம் வந்துட்டு கருணாநிதி வேண்டாம் அப்படிங்கிற முடிவுல நீங்க 96ஐயும் 2011ஐயும் நான் ஏன் நடுவில் வந்து 2-3 எலெக்ஷன் இருந்தாலுமே 2001 2006ஐயும் நான் இருந்தாலுமே நான் ஏன் அந்த 96ஐயும் 2011ஐயும் கம்பேர் பண்றேன்னா, இந்த ஆப்போனன்ட் பார்ட்டி வந்து ஆல்மோஸ்ட் ஸ்வீப் ஆன எலெக்ஷன். ஸோ 96ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களே தோற்றார்கள். 2011ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சியாக கூட ஆக முடியாத நிலைமையில் திமுக தள்ளப்பட்டது. ஸோ வந்து அது வந்து ஆப்வியஸ்லி உடனே வந்து மக்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு புடிச்சு தான் ஓட்டு போட்டாங்க. 2011 ஜெயலலிதா பிடிச்சி ஓட்டு போட்டாங்க. அவங்க 2096ல 91ல
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், முடிஞ்சா அந்த 96ல ஏன் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடந்தது, 2011ல ஏன் ஒரு மாற்றம் நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? மக்கள் எதனால இவ்வளவு வெறுப்பானாங்கன்னு?
நிச்சயமாக. இப்ப 91லேருந்து 96 வரை, 96 வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஏன்னா வந்து குண்டு அடுக்கடுக்கான அந்த குண்டு வெடிப்பு நிகழ்வுகளாக இருக்கட்டும். இன்னொன்னு வந்துட்டு ஒரு சிஎம் அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் ஜெயலலிதாவுக்குமே அந்த டைம் வந்து ஒரு ஒரு கவர்னன்ஸ்க்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா? அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அவங்களோட அந்த வளர்ப்பு மகன் திருமணமாக இருக்க வேண்டி இருக்கலாம். நெறைய இடங்கள்ல வந்து அப்பப்ப வந்துட்டு இந்த மணிரத்னம் மாரியான பல பேர் அவங்கட்ட குண்டு வெடிச்சதாக இருக்கட்டும். லா அண்ட் ஆர்டராக இருக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு எதிரா பேசின வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீசரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிராக வந்து ஏதோ ஒரு கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு ஆட்சியாக தான் அதை பார்த்தார்கள் மக்கள். சோ அது மாரி இருந்து கொண்டிருக்கும்போது, பிளஸ் இன்னொன்னு வந்து ஒரு பீப்பிளுக்கு ஒரு மக்கள் மனிதர்கள் மக்களுடைய தமிழக ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரு ஃபேவரபிள் ஒரு தலைவரா கன்சிடர் பண்ண ஒரு ரஜினிகாந்த் மாரியான ஒரு ஆள் வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டா ரிபல் ஆவுறது.
ம்.
ஸோ இது மாதிரியான சிச்சுவேஷன் வந்து டுவர்ட்ஸ் 96ல வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராகவே அவங்கள கூட ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மனநிலையை கொண்டு போய் சேர்த்துச்சு.
ம். ம்.
இதே நீங்க 2011 எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப அவருக்கும் dmk வந்து பார்த்தீங்கன்னா, சில நல்ல திட்டங்கள் நெறைய பண்ணாங்க.
ஓகே.
டிவி குடுத்தாங்க, சைக்கிள் குடுத்தாங்க. எவ்வளவோ பண்ணாலுமே வந்துட்டு 2009ல வந்து அவங்க அந்த பண்ண அந்த இலங்கைக்கு எதிரான அந்த ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு காலையில ஆரம்பிச்சு அது ஒரு சில மணி நேரங்கள்ல ஒரு உண்ணா.
ம்.
ஸோ அதற்கு பிறகு வந்து உடனே நெக்ஸ்ட் டே வந்து போர் நின்றுச்சுன்னு இது பண்ணாரு. நெக்ஸ்ட் டே வந்து இமிடியேட்டா ஒரு மிகப்பெரிய போர் நடந்துச்சு. அதுக்கு வந்து மழை பெஞ்சாலும் தூர்வானம் இது பண்ணும் அப்படி இப்படின்ட்டு ஒரு இது பேசுனாங்க. இமிடியேட் அதை தாண்டி வந்துட்டு இந்த 2G சம்மந்தப்பட்ட கேஸாக இருக்கட்டும், இது மாதிரியான ஊழல் பிளஸ் வந்து நில அபகரிப்பு. ஏன்னா வந்து ஜெயலலிதாவோட ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னா, 2011ல வந்து பார்த்தீங்கன்னா, நில அபகரிப்பு. பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவன். ஸோ சேலம் மாவட்டத்துல வந்து வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு எதிராக
ம். வீரபாண்டி ஆறுமுகம். ம்.
மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க சேலத்துல வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
சேலத்துல இன்னைக்கும் 4 ரோடு பக்கத்துல அரிசிப்பாளையம் பக்கத்துல வந்து ஒரு ஊரு, அந்த கம்ப்ளீட்டா வந்து அபகரிச்சுட்டாங்க. ஸோ அது மாதிரியான வந்து ஒவ்வொரு ஊர்லயுமே வந்து ஒரு குறுநில மன்னர்கள். ஸோ திமுகவுக்கு வந்து அந்த குறுநில மன்னர் இதை வந்து ஜெயலலிதா வந்து ரொம்ப கரெக்டா ஹேண்டில் பண்ணி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ இதை வந்து மக்களும் அக்செப்ட் பண்ணிட்டு, தோ அவங்க சொல்லலாம் கலைஞர் டிவி கொடுத்தாங்க, டிவியை வாங்கி வீட்டுக்குள் வைத்து கொண்டு தான் உதயசூரியனுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து end of the டே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சீமானோட கூற்று வந்து கரெக்ட்.
ஓகே.
மக்களுக்கு வந்து யார் வேண்டும் என்பதை விட தமிழகத்தில் வந்து யார் வேண்டாம் என்கிற முடிவு தான் முக்கியம். ஸோ யார் வேண்டாம் என்று முடிவெடுக்கும் போது ஆப்போசிட்ல வந்து அவங்க வந்து ஒரு ரிலையபிளான ஆப்ஷனை தான் பார்த்துட்டு இருக்காங்க இதுவரை.
ம்.
ஸோ அந்த ரிலையபிளான ஆப்ஷன்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இரட்டை இலை இல்லாவிட்டால் உதயசூரியன், உதயசூரியன் இல்லாவிட்டால் இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் இன்னைக்கு வரை வந்து மக்கள்கிட்ட வந்து இருந்து கொண்டிருக்கிறது.
ஓகே.
இப்ப இந்த எலெக்ஷன்லயுமே though there are multiple options. இப்ப வந்து சீமான் தனியா நிற்கிறாரு, விஜய் வந்து இன்னைக்கு வரை தனியா தான் இருக்க போறாரு.
ம்.
ஸோ அவங்களாம் இருந்தாலுமே ஸோ அந்த ஒரு மேஜர் ஒரு க்ரௌடை வந்து இழுக்கிறதுக்கு கூடிய அந்த ஒரு சக்தி வந்து அவங்ககிட்ட இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு ஏன்னா ஃபீல்ட் லெவல்ல இருக்கணும். இப்ப நீங்க விஜய் பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா விஜய் கட்சியை பத்தி என்னென்ன கருத்துக்கள் வந்து கொண்டிருக்குது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, திமுக எதிராக ஊழலற்ற அரசாங்கத்தை வந்து நான் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க பூத் கமிட்டிலேயே வந்து ஏகப்பட்ட குளறுபாடுகள் இருக்கு, அதையே விஜயவே ஏமாத்துற அளவுக்கு அவங்க உள்ள பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் வருது.
ஸோ இன்னொன்னு வந்து ஒரு சராசரி நீங்க பாருங்க, ஒரு ட்விட்டர்லயாக இருக்கட்டும், ஒரு இதா இருக்கட்டும், விஜயுடைய படத்தை தவறாக விமர்சித்தால் கூட அந்த ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களோட ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய ஒரு படத்தை விமர்சனம் செய்யதே நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் ஒருவேளை நாளைக்கு ஜெயிச்சு நீங்க ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சியாக நீங்க அமரும்போது உங்களுக்கு நீங்கள் செய்யும் தவறை விமர்சனம் செய்தால், அந்த மக்களை நீங்க எவ்வாறு நீங்க ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களை நீங்க எப்படி கன்சிடர் பண்ணுவீங்க? ஸோ எந்த வகையில வந்து ஒரு ட்ரஸ்டபிள் ஒரு பவரா வந்து உங்கள வந்து கன்சிடர் பண்ண முடியும்? ஸோ இப்படி இருக்கும்போது ஆப்வியஸ்லி திமுகவுக்கு எதிராக இருக்கும் கோபங்கள் வந்து இன்னைக்கும் வந்து அது இரட்டை இலையை நோக்கி தான் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு அப்படி போகும்போது ஒவ்வொரு ஜங்க்ஸ் இண்டிவிஜுவல் ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்போது, அதை ஸ்பிளிட் ஆகாம ஒரு ரொம்ப அதிகமா ஸ்பிளிட் ஆகாம எடுத்து அவங்க பக்கம் அலையன்ஸா வச்சுக்கிற அந்த ஒரு ஒர்க்கை வந்து டிஎம்கே பண்றாங்க.
ஓகே. நீங்க என்ன சொல்றீங்க, ஓட்டு ஸ்பிளிட் இருக்கு, ஆனா அந்த ஸ்பிளிட் வந்து அதிகமா போகாம திரும்பி இவங்க பக்கமே வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் அவங்க ஆராய்ந்து எல்லாத்தையும் ஒரு அணியில இணைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக. இப்ப நீங்க வந்து அகைன் இன்னைக்கு வந்து ஒரு 40+ இருக்காங்க. அவங்க வந்து திமுக வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னு எடுத்துக்கலாம். திமுக வந்து அவங்க கம்ப்ளீட்டா வெறுத்துட்டாங்க. திமுக ஓட்டு போட போறதில்ல. அவங்க வந்து ஒரு 40+, 50+ இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட ஒட்டுமொத்த ஆப்ஷனுமே வந்து ரெட்டை இலையா இருக்கும். அதே ஒரு 18+, 20+ அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஆப்ஷன்ல வந்து மேபி விஜயும் இருக்கலாம், சீமானும் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ ஒட்டுமொத்தமா இதுக்கு முன்னாடியான எலெக்ஷன்ல 2011ல வந்து பார்த்தீங்கன்னா, திமுக பிடிக்கல அப்படிங்கும்போது அவ்வளோ ஓட்டுமே வந்து டைரக்ட்டா வந்து இரட்டை இலைக்கு போச்சு. விஜயகாந்தும் அவங்களோட அலையன்ஸ்ல இருந்தார். ஸோ 2011ல அந்த ஓட் ஸ்பிளிட்டுக்கான அந்த ஆப்ஷனே இல்லாம போச்சு. 2016ல அகைன் ரூலிங் பார்ட்டி வந்து ஜெயலலிதா. ஸோ அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வந்து அகைன் வந்து ஒரு 2 ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. ஸோ டிஎம்கேக்கு போச்சு. ஸ்பிளிட் ஆஃப் ஓட் வந்து மக்கள் விஜயகாந்த் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. விஜயகாந்த், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மக்கள் நல கூட்டணி. ஸோ இந்த மக்கள் நல கூட்டணிக்கு போச்சு. ஸோ அகைன் வந்து அந்த ஓட் ஸ்பிளிட் நடந்துச்சு. அதனால வந்துட்டு ஜஸ்ட் லைக் ரொம்ப ஈஸியா வந்து ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் வந்து இப்போ 2026லயும் இருக்க போகுது. ஏன் டிஎம்கே பிடிக்காம வந்து ஒரு 10 ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதுல 7 ஓட்டு வந்து ஏடிஎம்கேக்கு போயிடலாம். மீதி 3 ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 ஓட்டு டிவிகேக்கும் 1 ஓட்டு சீமானுக்கும் போகும். ஸோ 10 ஓட்டும் நீங்க வந்து அதிமுகக்கே போச்சுன்னா தான் அதிமுக ஜெயிக்க முடியும். ஸோ இந்த ஓட் ஸ்பிளிட் வந்து it favours DMK and also அவங்களோட அந்த அலையன்ஸும் சரி. இப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு ஒவ்வொரு கட்சிக்குன்னு வந்து ஒரு அவங்க சரியோ தப்போ என் கட்சி தான் வாக்காளர்கள் இருப்பாங்க. இன்னைக்கும் கம்யூனிஸ்டுக்குன்னு சில வாக்காளர்கள் இருப்பாங்க. காங்கிரஸ்க்குன்னு ரொம்ப ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் வாக்காளர்கள் தான் அட்லீஸ்ட் எங்கேயாவது இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஓட்டும் வந்து போகும்போது இந்த பொதுமக்களுக்கான ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகும்போது ஸோ அந்த ஒரு ஃபேவரபிள் கண்டிஷன் வந்து டிஎம்கேக்கு தான் இருக்கும்.
ஓகே.
வின்ஸ்டன், மற்றும் ஒரு கேள்வி. நீங்க அழகா சொன்னீங்க, 96 எலெக்ஷனையும் எடுங்க, 2011ஐயும் எடுங்க, அந்த எதிர்ப்பு வாக்குகளை சிந்தாம சதறாம கேப்சர் பண்றதற்கான தலைவர்கள் இருந்தாங்க, அந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதனாலதான் அப்போ ஆளும் கட்சியா இருந்தவங்க ஒண்ணுமே இல்லாம போனாங்க, ஒரு மினிமம் அமௌண்ட் கூட வாங்கி எதிர்கட்சியா கூட வர முடியல அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ அந்த இடத்துல எடப்பாடி அந்த மாதிரியான ஒரு சிந்தாம சிதறாம தான் பக்கம் இருக்க அந்த திறனை இழந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் இன்னும் அந்த இடத்துக்கு தன்னை வளர்த்துக்கலன்னு நினைக்கிறீங்களா? 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து கூட.
அவர் 2 மாசமாக செய்யும் 2 ஆட்கள் ஒரு கடந்த ஒரு மாதமாக செய்யும் அரசியலை, எதிர்க்கட்சி அரசியலை வந்து அவர் 4 வருடங்களாக செய்திருக்க வேண்டும். அப்படி செஞ்சிருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அவருக்கான அந்த ஒரு கிரவுண்ட் ஒர்க், கிரவுண்ட் ரியாலிட்டி எல்லாமே அவருக்கு சாதகமா இருந்திருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, நேத்து வந்து ஒரு இன்சிடென்ட். ஒரு ஒரு அவங்க லாக்அப் டெத்துன்னு இல்லாம, லாக்அப்குள்ள போயிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ட்டு ஒரு இது வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு எதிர்க்கட்சியாக வந்து ஒரு திமுக இருந்திருந்தா, இதை எப்படி வந்து கையாண்டிருப்பாங்க? ஸோ நம்ம வந்து பல தடவை பேசணும் தான். ஒரு எதிர்க்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பது வந்து எல்லாரை விட எடப்பாடி அவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தபோது தான் ஒரு தமிழகத்துல வந்து ஒரு எதிர்க்கட்சி என்னெல்லாம் செய்ய முடியும், எவ்வளவு எதிலெல்லாம் பிரச்சனை பண்ண முடியும், அது எப்படிலாம் போராட்டம் செய்ய முடியும், யார் யாரையெல்லாம் பேச வைக்க வேண்டும் முடியும், சினிமால ஆரம்பிச்சு நார்மலா தெருக்கூத்து பாடகர்களை வைத்தெல்லாம் எப்படி அரசியல் செய்ய வேண்டும் முடியும் அப்படின்லாம் வந்து ஒரு கம்ப்ளீட்டா ஒரு தீசிஸ், ஒரு ரிசர்ச் ஸ்டடியவே வந்து dmk பண்ணாங்க. அதையெல்லாம் வந்து ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
PhD சொல்லலாமா?
பல PhD பண்ணாங்க. ஸோ அப்ப அதையெல்லாம் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக, ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அதையெல்லாம் கையாண்டு கொண்டு இருந்தவர், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்து எவ்வளவோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் இஷ்யூவே இல்லாம இருக்கா? எல்லா தினசரி இஷ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க வந்து கரண்ட் பில் 2021 வந்த கரண்ட் பில்லுனா இன்னைக்கு நம்ம எவ்வளவு கட்டுறோம், வீட்டு வரி எவ்வளவு கட்டுறோம், எல்லா விஷயங்களுமே உயர்ந்துட்டு இருக்கு. ஒரு வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் காசு 20 ரூபா பத்திரம் நீங்க தமிழ்நாட்டில் இல்லை, நீங்க மினி அது இங்க 20 எங்க போனாலும் கிடைக்கல. ஸோ அந்த அளவு வந்து நமக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருந்து கொண்டு போது எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு கேபிட்டலைஸ் பண்ண முடியாம இருந்துட்டு இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு நான் போய் ஒரு கூட்டணி நான் பேச போறேன் அப்படின்னா அதை வந்து மீடியா வைஸ் கவர் பண்றாங்க. மக்கள் கூட்டம் வருது. மக்கள் கூட்டம் வந்து எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். 2011 திமுக தோற்கும் போதும் கலைஞர் அவர்களுக்கு வராத கூட்டம் கிடையாது. 2006 ஜெயலலிதா தோற்கும் போதும் அவர்களுக்கு வந்து கூட்டம் வந்து கொண்டுதான் இருந்தது. 2024 எடப்பாடி அவர்கள் பேசும்போதும் கூட்டம் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஸோ கூட்டம் எப்படி வர வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம இது பண்ண முடியாது. பட் மக்கள் வந்து உடனே வந்து எடப்பாடி அந்த ஒரு 1 மந்த்ல பேச வச்சு எடப்பாடியை நம்புறாங்களா, அவங்க வந்து நெக்ஸ்ட் சிஎம் இறக்கத்துக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னா we need to wait and watch. அதான் அவர் 2021 இருந்து ஒரு அதிரடியான அது வந்து இந்த ஃபார்முலா வந்து ஜெயலலிதாவுக்கு மேபி ஒத்து போயிருந்திருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க 3 வருஷம் கொடநாட்டில் இருப்பாங்க, திடீர்னு வருவாங்க, அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து அப்போதைக்கு பேசுவாங்க. ஸோ அது உண்மையோ பொய்யோ, ஆனா அந்த ஒரு பவர் வந்து she was having. நடுவில் வந்து அப்பப்போ அவங்க அறிக்கையை விடுவாங்க. ஜெயலலிதாவோட அறிக்கையோட ரீச் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு.
ஸோ ஜெயலலிதா செய்யும் அதே யுக்தி கடைசி 6 மாசத்துல வந்து பிரச்சாரம் பண்ணா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல வந்து இருந்தா அது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. பிளஸ் கூட்டணியுமே வந்து ஒரு மாபெரும் ஒரு கூட்டணி அமைக்கணும்ல. எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சியாக தான் ரொம்ப ஈஸியா கூட்டணி அமைக்க முடியும். ஏன்னா கடந்த 4 வருடங்களாக வந்து இவங்க சரியான வகையில எதிர்க்கட்சியா செயல்பட்டு ஒவ்வொரு பிரச்சனையையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு எம்பாரஸ்மெண்டா இருந்திருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மக்கள்கிட்ட போய் மக்கள் கொந்தளிக்கும் போது இந்த அண்ணா இவ்வளவு பிரச்சனைக்கு அவங்க கூட்டணியில இருக்கிறாங்களே, காங்கிரஸை பார்த்து கேட்டிருப்பாங்க, நீ அங்க BJP பார்த்து கேட்கிற, இன்னைக்கு வந்து இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கே, இவ்வளவு நீ ஏன் கேட்கலையா? ஸோ அந்த ஒரு கூட்டணி அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு எந்த ஒரு எம்பாரஸ்மெண்ட்டையுமே ஏடிஎம்கே வந்து லாஸ்ட் 4 இயர்ஸா கொண்டு போய் சேர்க்கல. அவங்க சும்மா ஒரு அறிக்கையை விடுறது, ஒரு ட்விட்டு போடுறது, ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு போராட்டம் பண்றது, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான அரசியல்? ஸோ அதான் வந்து நம்ம முன்னாடி சொன்னதுதான், how DMK did, அதை வந்து இவங்க பார்த்து அதில் ஒரு 50% பண்ணியிருந்தாங்கனாவே ஒரு மீடியாவுக்கு வந்து ஒரு ப்ரெஷரே கொண்டு போகல. மீடியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நியூஸ் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு நியூஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அழுத்தத்தையே வந்து எதிர்கட்சியாக இவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியும், சேர்க்க முடியல. ஸோ எல்லா வகையிலுமே வந்து ஒரு செயலற்ற எதிர்கட்சியாக இருந்ததன் பயன் தான் வந்து இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ அது வந்து இன்னொரு 6-7 மாசத்துல வந்து அவங்க வந்து ஒரு பெரிய மேஜிக் பண்ணி ஒரு மிகப்பெரிய லெவல்ல போராட்டம் பண்ணி அதெல்லாம் செய்து மக்களுடைய திசையை திருப்புவாங்கன்னா அப்படின்னா அது தெரியல. திருப்பும் பட்சத்துல வந்து அதிமுக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் மேபி. ஆனா இந்த பணியில வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 40 to 50% செய்து கொண்டிருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். 2021ல அவர் இது மாநில தலைவராக பதவியேற்றதிலிருந்து ஒரு உண்மையாலுமே வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பல விஷயங்கள்ல வந்து நம்ம பார்ப்போம். நம்ம வந்து ஆவின் ஸ்வீட் விஷயமாக இருக்கட்டும், பிஜிஆர் இருக்கட்டும், பல விஷயங்கள்ல வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நிறைய ஒரு எண்ட் ரிசல்ட்டை கொண்டு போய் பிரிங் பண்ணார். ஸோ அண்ணாமலை வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அறிக்கை விட்டார்னா அந்த அறிக்கைக்கான எஃபெக்ட் வந்து டிஎம் கிட்ட இருந்து இமீடியட்டா நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியாக தலைவராக இருந்து கொண்டு இருந்தவர் வந்து அண்ணாமலை அவர்கள். ஸோ அவரோட அந்த சைலன்ஸுமே வந்து தமிழக கம்ப்ளீட்டா வந்து பார்க்க முடியுது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து எஸ் அவர் ஒரு பெரிய தலைவர், அவர் அந்த கூட்டணியை வந்து ரொம்ப இணக்கமாக கொண்டு போகிறார், அதெல்லாம் வேற. பட் மக்கள் வந்து என்ன பார்ப்பாங்க? ஸோ நீங்க அந்த கூட்டணி இணக்கம் அவர் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து முதலமைச்சர் எடப்பாடின்னு பேசுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன பயன்? மக்களை வந்து நீங்க எப்படி அந்த ஒரு இப்போ உங்களுக்கு கூட்டம் வந்து சேருது இல்லை, ஒரு 1000 பேர் வந்து அப்படின்னா அந்த 1000 பேரை ஓட் பேங்கா கன்வெர்ட் பண்றதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஸோ தமிழக அரசியலை பொறுத்தவரை தமிழக வாக்காளர் ஒரு அதிரடியான ஒரு அரசியல் தலைவரை தான் விரும்புவாரே தவிர அவன் கொள்கையை பார்த்து ஓட்டு போடுறதோ இதை பார்த்து ஓட்டு போடுறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து திமுகல வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரொம்ப ஒரு ஆர்டன்ட் dmk அவரை கூட வந்து பார்ட்டி ஒர்க்கர் கூட போயிட்டு நீங்க திராவிடம்னா என்ன, கொள்கைனா என்ன அப்படின்லாம் கேட்டா எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு தெரியாது. பட் அவங்களுக்கு அந்த தலைவர் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. திமுக பொறுத்தவரை மாவட்டத்துக்கு ஒரு தலைவர், ஃபிக்ஸ்டு தலைவராக இருப்பார். ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், அடுத்து யார் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேஸை வந்து அவங்க காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு ஸ்ட்ராங் லீடரை தான் வந்து மக்கள் விரும்பினாங்க. அதை அப்படிதான் அண்ணாமலை அவர்களும் உருவாகி கொண்டு இருந்தார். ஸோ அண்ணாமலை அவர்களுடைய அந்த சைலன்ஸ் தோ இப்போ அப்பப்போ சில பேட்டிகள் கொடுக்குறாரு. என்ன இருந்தாலுமே ஒரு வைப்ரண்ட் லீடரா தினசரி அவருடைய பேட்டியே இல்லாத ஒரு நாளாக இருந்தது. ஏதாவது ஒன்று சென்னை ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், கமலாலயம் ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு அவர் அரசாங்கத்தை கேள்வி கேட்பதாக இருக்கட்டும், மீடியாவை பற்றி, ஏன்னா மீடியாவை வந்து ஒரு கட்டத்துல வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தார். சில அண்ணாமலை அவர்களுடைய கேள்விகளை வந்து எதிர்கேள்விகளை வந்து தாங்க முடியாமல் மீடியா திணறியது. ஸோ அதையெல்லாம் வந்து மக்கள் ரசித்தார்கள். ஸோ மக்கள் வந்து ஓகே, ஆமா இல்ல உண்மைதானே, இவங்க ஏன் இதை பேசல, இதை ஏன் அவங்க பண்ணல அப்படின்லாம் சொல்லும் போது அதை மக்கள் ரசித்தார்கள். அதெல்லாம் இப்போ ஒரு அந்த ஒரு லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸா வந்து அதையெல்லாம் வந்து complete Tamil Nadu is missing that. So we need to wait and watch. So எப்படி இந்த ஆப்போனண்ட்டுக்கு வந்து மக்கள் வந்து வாக்களிக்க போறார்கள், இல்லை மக்கள் இதை இதுக்கு மேலே அடுத்த ஒரு 6, 7 8 மாசத்துல வந்து இவங்க எப்படி பணி செய்ய போறாங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்று யூகிக்க முடியும்.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. 2026 தேர்தல் களம் சூடாக இருந்தாலும் dmk வந்து நிறைய இஷ்யூஸ் பேஸ் இங்க இருந்தாலும் அதெல்லாம் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுக 4.5 ஆண்டுகளை கோட்டை விட்டுட்டு கடந்த ஒரு மாதத்துல மட்டும் தன்னுடைய எதிர்கட்சி அரசியலை முன்னெடுத்திருக்காங்க. அப்படியும் கூட முழுமையா இன்னும் முன்னெடுக்கல. முன்னாடி ஆக்டிவ் எதிர்கட்சியாக செயல்பட்டு வந்த முன்னாள் மாநில பாஜக தலைவருடைய சைலன்ஸ் கூட இதுக்கு ஒரு மிகப்பெரிய தமிழகத்துல வந்து ஒரு வைப்ரண்ட் லீடர் இல்லையோ, அதாவது ஆளும் கட்சியான எதிர்வாக்குகளை அப்படியே அள்ளிட்டு போற மாதிரியான ஒரு வைப்ரண்ட் லீடர் இல்லாதது எதிர்கட்சிக்கு மிகப்பெரிய மைனஸாக தெரிகிறது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சீமான் வந்து நிறைய விஷயங்கள் பேசினாரும். இது சொன்னார் இல்லைங்களா, இவங்க வரவே கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, அவங்க வரவே கூடாதுங்கிறதுக்காக இவங்களுக்கு வாக்களிக்கிறாங்கன்னு. அது கண்டிப்பா உண்மைதாங்க, 50 ஆண்டுகளமா அப்படிதான் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும், அதை தொடர்ந்து தேமுதிகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இல்லைன்னா கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், யார் அந்த கூட்டணியில இருந்தாலும் அவங்கள ரொம்ப இன்டாக்டா எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கறத வந்து ஸ்டாலின் வந்து கற்று தேர்ந்து அதுல வந்து வெற்றியும் அடைந்து விட்டார். அதனால அந்த கூட்டணியை உடையாத வரை எதிர்கட்சிகளுக்கு நீங்க கூட்டணின்னு சொல்றீங்களே ஒழிய இதுல இன்னும் எந்த கட்சி இருக்காங்கிறதே சொல்லல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்கீங்க. தொடர்ந்து இதை பற்றி இனி வரும் காலங்கள்ல நிறைய பேசலாம் மினிஸ்டர். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி.